ஓம் முருகா. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இன்னைக்கு பதிவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முருகர் பெருமான் நமக்கு என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் பைல் செலெக்ஷன் மூலயமா தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ட்ரோ முடிச்ச உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். மூணு பைலில் நீங்கள் எந்த பைலை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துகிட்டு ஒரு காமான மைண்ட் செட்க்கு வந்துட்டு முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கான முருகப்பெருமானுடைய மெசேஜ் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சண்முக பவனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ இதே மாதிரியான private reading or private Murugar message உங்களுக்கு வேணும், ஹீலிங் வேணும், tarot card Reading class பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have walking away and we have six chakra archangel Metatron and உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சரியான இலக்கு இருக்குது, சரியான அச்சீவ்மெண்ட் இருக்குது. பட் அதை எப்படி பர்சியூ பண்ணுறது, அதை எப்படி பின்தொடர்றது, ஸோ எந்த வழியில் போகிறது, அந்த மாதிரியான கேள்விகளுக்கான ஒரு கிளாரிட்டியான பதில் இல்லை. ஸோ நீங்கள் முருகருமே அதை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. பட் முருகர் வந்து உங்களுக்கு அதற்கான பதில்கள் கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ அதை எப்படி நீங்கள் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா, எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தியானத்தின் மூலயமா தான். ஸோ நீங்கள் தியானம் பண்ணுங்க. அதுவும் எஸ்பெஷலி தேர்ட் ஐ சக்கரா ஆக்டிவேஷனுக்கான தியானம்னே இருக்கும், தேர்ட் ஐ சக்கரா மெடிடேஷன்னே இருக்கும். அதில் எது உங்களுக்கு சிம்பிளாக இருக்குமோ, சரிங்களா? நிறைய வந்து நீங்கள் சோஷியல் பிளாட்ஃபார்மில் அதை பற்றி போட்டிங்கன்னா தமிழில் கூட வரும். பட் உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய சிம்பிள் மெத்தடாக இருக்கக்கூடிய ஒரு மெத்தடை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் அந்த தியானத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது வித்தின் ஃபோர் வீக்ஸ், சரிங்களா, ஒரு நாலு வாரம் இதை தொடர்ந்து செஞ்சிங்கனாலே, முப்பது நாள் தொடர்ந்து செஞ்சிங்கனாலே உங்களுடைய இலக்கு என்ன, உண்மையான இலக்கு என்ன, அச்சீவ்மெண்ட் என்ன, நீங்கள் எந்த பாதையில் போனால் அது உங்களுக்கு கிடைக்கும், அந்த இலக்கு அடையிறதுக்கான குறி என்னது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ முருகர் உங்களுக்கு அந்த தியானத்தின் மூலயமா எல்லாத்தையும் காட்டி கொடுப்பார். ஆல்ரெடி உங்களுக்கு அதெல்லாம் காட்டிக்கிட்டு இருப்பாரு. பட் உங்களால் அதை கன்சிடர் பண்ணிக்கவோ கன்ஃபார்ம் பண்ணிக்கவோ முடியாத ஒரு சூழல்லையோ இல்லை எனர்ஜிலையோ இருப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்லேயோ இருப்பீங்க. ஸோ அப்போ இதுதான் நம்மளுக்கான இலக்கு, இதுதான் முருகர் காட்டக்கூடிய வழி அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, அவர் காட்டிக்கிட்டு இருக்கார், பட் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியணும் அப்படின்னா அதற்கான ஸ்டெப்ஸ்க்கான அடி எடுத்து வைங்க, சரிங்களா? அந்த ப்ராசஸ் தான் இப்போ நான் சொன்ன third eye chakra meditation process. இந்த மெடிடேஷனை ஈஸியான விஷயங்கள் மூலயமா பண்ணுங்க. கண்டிப்பாக முருகர் உங்களை கனெக்ட் பண்ணுவார். அப்போது உங்களுக்கான இலக்கு இதுதான், அச்சீவ்மெண்ட் இதுதான், அதுக்கான பாதை இதுதான்றதை சரியாக உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு. உங்களாலையும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஸோ போதும், ஒரே சர்க்கிளில் நீங்கள் சுழண்டுட்டு இருக்கிறது போதும். இதற்கு மேலேயாவது உங்களுடைய ஃப்யூச்சருக்கான ஒரு ஆக்ஷனை நோக்கி முன்னெடுத்து வைங்க அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பயம், நடுக்கம், ஏதாவது ஒரு ஃப்யூச்சர் பற்றின கவலை இருந்தால் நீங்கள் ஒரு மந்திரத்தை முருகர் பேரால் உச்சரிக்கணும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு கூடுதல் தகவலாக சொல்கிறார். அது என்னன்னா வேல் வேல் வெற்றிவேல். ஸோ இந்த மந்திரத்தை எப்போவுமே உங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த தெம்பும் பலமும் தைரியமும் நிச்சயமாக கிடைச்சி தீரும். ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான முருகர் திறந்த மெசேஜ் பார்த்தீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சண்முக பவா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. Hello pile number two, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have third chakra Archangel Samuel. We have second chakra Archangel Ariel and உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இந்த செகண்ட் சக்ரான்னு சொல்லக்கூடிய சாக்ரல் சக்ராவையும் தேர்ட் சக்ரான்னு சொல்லக்கூடிய சோலார் பிளெக்சஸ் சக்ராவையும் ஆக்டிவேட் பண்ண பாருங்க. ஸோ அதற்கான மெடிடேஷன் பண்ண பாருங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, பைல் ஒன்னுலேருந்து இந்த மெடிடேஷன் சக்ராஸ் பற்றின விஷயங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போது நம்ம சோல் ஃபேமிலி இருக்கக்கூடிய உங்களுக்கு பலி கொடுக்கறது பாருங்க, உங்களுக்கு இந்த ஏழு சக்கரங்களை நீங்கள் சரி பண்ணிக்கினா சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் அப்படின்றது ஒரு அடிப்படை ஜென்ரல் இன்ஃபர்மேஷனாகவே எனக்கு வர்றது எனக்கு உணர்றேன். அதுவும் இந்த செகண்ட் ஃபைலில் மட்டும் சொல்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ அப்போது இந்த ரெண்டு சக்கர ஆக்டிவேஷனும் பண்ணுங்க. இதை பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த வேலையை எடுத்தாலும் அதை வந்து அந்த ஃபோக்கஸில் இருப்பீங்க. ஸோ ஒரு வேலையை எடுத்துட்டு அதை அப்படியே பாதியிலே விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகிறது, அடுத்த வேலைக்கு போகிறது. ஸோ எந்த எடுக்கிறது, எதை முடிக்கிறது, எந்த விஷயங்களை பர்சியூ பண்ணுறது, ஸோ எதெல்லாம் நம்மளுக்கு நிலையானதாக இருக்கும், இது எதுவுமே தெரியாமல் இருப்பீங்க. ஓகே, இன்னொன்று உங்கள் மனசில் ஒரு சந்தோஷம்ன்றது வந்து ஒரு ஏக்கத்தோடையே இருக்கும், ஏக்கம் கலந்த சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ ப்ராப்பரான ஒரு சந்தோஷம் இருக்காது, ஆக்டிவாக இருக்க மாட்டீங்க, ஏதோ ஒரு சோர்வு இருக்கும், ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாலுமே மன ரீதியாக ஒரு மன சோர்வு இருக்கும், ஒரு சந்தோஷமின்மை இருக்கும். இதனால நீங்கள் உங்களையும் சந்தோஷமா வச்சுக்க மாட்டீங்க, உங்க கூட சார்ந்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு மன இறுக்கம் இருந்துகிட்டே இருக்கும், அது முகத்துல கூட தெரிய வரும். பட் அதெல்லாம் இருக்கக்கூடாது.
நீங்கள் அப்படி இருந்து எந்த விஷயங்களையும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு சக்ராஸ் மெடிடேஷனும் நீங்கள் மேற்கொள்ளணும். ஸோ அது முருகர் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு அது விருப்பம் இல்லைனாலும் பட் நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு முருகர் உங்களுக்கு ஒரு கட்டளை இடுறாரு. அது ஏன்னா பெரிய லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வரும், பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஒரு தகுதியும் உங்களுக்கு இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களால அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறீங்க, நீங்களே அதுக்கு ஒரு தடுப்பு கட்டி வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்க நினைச்சா நீங்க எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எப்பேற்பட்ட ஒரு அச்சீவ்மெண்ட்டை கூட உங்களால பண்ண முடியும். ஸோ நீங்க எங்க போனாலும் முருகரோட துணையும் உங்களுக்கு இருக்கும். எந்த நாடுக்கு போனாலும் எந்த கண்டத்துக்கு போனாலும் எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு முருகருடைய துணை இருக்கும். அப்போ நீங்க இந்த ரெண்டு விஷயத்த ஸ்டேபிள் பண்ணாதான் அந்த தடுப்பு சுவரை உங்களால உடைக்க முடியும். ஸோ முருகர் வந்து முதல்ல இந்த விஷயத்த செய்யுங்க. ஸோ அதற்கு பிறகு உங்களுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது உங்களாலேயே உணரவும் முடியும். அதை நீங்கள் அகைன் வெளிக்கொண்டு வருவீங்க. அப்போது உங்களால் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு கட்டளை அண்ட் மெசேஜ் அண்ட் கைடன்ஸாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். பைல் நம்பர் டூ உங்களுக்கான முருகப்பெருமானுடைய மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சண்முக பவா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகப்பெருமான் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். We have man holding a heart, door to person healing and happiness, and உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக, இல்லை மனசுக்கு பிடித்த நபருக்காக, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்காக, உங்களுடைய திருமண பந்தத்திற்காக மனசுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயம், அது உங்களுக்கான ஒரு, அது உங்களுடைய ஒரு தொழில், ஒரு வேலையாக கூட இருக்கலாம், அதாவது உங்களுடைய ப்ரொஃபஷனாக கூட இருக்கலாம். ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒன்று அது வந்து ரொம்ப தூரமாக போகுது, இல்லை பிடிச்ச மாதிரி அது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது ஸோ நீங்கள் மனசை விடக்கூடாது. அப்படி நீங்கள் மனசு விட்டு ஒரு கலக்கமான சூழலில் இருக்கீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு ஒரு செல்ஃப் ஹீலிங், செல்ஃப் ஹாப்பினஸ் இது தேவை அப்படின்றாரு. முதல்ல இந்த செல்ஃப் ஹீலிங், செல்ஃப் ஹாப்பினஸ் இந்த விஷயங்களை செஞ்சு முடிங்க. அப்போது உங்கள் மனசு உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். உங்கள் மனசில் இருக்கிற அந்த ஒரு நிம்மதியான ஒரு தன்மை உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ மனசில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
அப்போ அந்த பாதிப்பு இல்லாத போது உங்கள் மனசு உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும்போது நீங்கள் ஒரு விஷயத்துக்காக, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக ப்ராசஸ் பண்ணி அடியெடுத்து மூவ் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக அது நடந்தே தீரும், சக்ஸஸ் ஆகியே தீரும், நிறைவேற்றப்படும். ஆனால் அது நிறைவேற்றப்படுறதுக்கு நீங்கள் முன் வச்ச காலை பின் வைக்கிறீங்களா இல்லை தொடர்ந்து போராடுறீங்களா அப்படின்றது தான் விஷயமே. ஸோ முருகர் உங்களுக்கு முன் வச்ச காலை என்றைக்குமே பின் வைக்காதீங்க. தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களை எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ணுங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. முருகர் இருக்காருன்ற ஒரு தைரியத்தோட ஃபேஸ் பண்ணுங்க. வரக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. அப்போதான் அதெல்லாம் முறியடிச்சு உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயத்த சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இப்போ இருக்கிற பிளாக்கேஜ் சரி சரி பண்ணுற விதமாக உங்களுக்கான ஒரு personal healing and recovery process and self happiness, self love இந்த விஷயங்களை க்ரியேட் பண்ணுங்கள். எப்படி க்ரியேட் பண்ணுறது மேம், என்னால் அது முடிய மாட்டேங்குது அப்படின்னா கூட அந்த ஒரு வேண்டுதல் ப்ரேயராகவே நீங்கள் முருகர்கிட்ட வைங்க. அதை நீங்கள் முருகர்கிட்ட ஒரு வேண்டுதலாக வைக்கும் போது கண்டிப்பாக அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முருகர் எப்படியா இருந்தாலும் ஒரு வழி செஞ்சு கொடுப்பாரு. ஸோ அதை நீங்கள் முழுமையாக செஞ்சுட்டாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் முன் வச்ச காலை யார் தடுத்தாலும் நீங்களே பின் வைக்க மாட்டீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயத்த சக்ஸஸ் பண்ணியே தருவீங்க, as per the Murugar guidance மாதிரியே, முருகர் சொல்கிற மாதிரியே. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் இந்த விஷயங்களை இப்போ ஃபாலோ பண்ணணும். மனசை மட்டும் விட்டுறாதீங்க, இருக பிடிங்க அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் கைடன்ஸாக இருக்குது. பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான முருகர் கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சண்முக பவா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நேயர்களே, இன்னைக்கு நம்ம முருகப்பெருமான் நமக்கு கொடுத்த மெசேஜ் அண்ட் கைடன்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் அண்ட் உபயோககரமாகவும் இருக்கும் நான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் அதே ஒரு மன திருப்தியோட கமெண்ட் செக்ஷனில் ஓம் சண்முக பவா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Om Muruga போற்றி.